தவெக தலைவர் விஜய் வந்து நேற்று வந்து அரியலூர்ல பாஜகவும் திமுகவும் மறைமுக உறவு வைத்திருக்கிறார் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? நாலு நாள் முன்னாடி
அவர் கூட தான் பல பேர்கிட்ட உறவு வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. பல பேருடைய தூண்டுதல்ல தான் அவர் வந்திருக்கிறாருன்றாங்க. என்ன அவர் யுகத்தை அவர் சொல்றாரு, நம்ம யுகத்தை நம்ம நம்ம சொல்றோம்.
ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் ஒன்றை கூட நிறைவேற்றல அப்படின்னு பகிரங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஒன்றை கூட செல்ல
நேற்று பகிரங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்ல, அவர் பகிரங்கமா சொல்றாருன்னா நாங்களும் பகிரங்கமா சொல்றதுக்கு தயார் தான். ஒன்னும் கூட நிறைவேற்றலைன்னா அவர் சராசரியா இருக்கிறாரா எந்த இதுல இருக்காருன்றத புரிஞ்சுக்கிறோம்.
ராஜராஜ சோழனுக்கு மணிமண்டபம் இது வரைக்கும் ஏன் அமைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி
அவர் வந்து அமைச்சு தர போறேன்றாரா?
இல்ல கேள்வி வச்சிருக்காங்க. நேற்று அரியலூர்ல அவங்க இது வரைக்கும் அமைக்கப்படாதது ஏன்
ஏன் ராஜராஜன் சிலையெல்லாம் அமைச்சது யார் அமைச்சது?
ஏன் அமைக்கப்படல?
நம்ம தானே சார் அமைச்சா. சார் எதையாவது தேடி பார்த்து கேட்கறதுனா கேட்கலாம். ராஜராஜ சோழனுக்கு அவ்வளவு பெரிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது சிலை வச்சதை நம்ம தானே வச்சா. கலைஞரே கோயிலுக்கே போகாத கலைஞரே கூட தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து அந்த விழாவை ஆயிரமாவது ஆண்டு இதுல சிறப்பா கலந்துக்கிட்டு கொண்டாடினாரு.
திருச்சியில வந்து இரண்டு அமைச்சர்கள் இருந்தாலும் திருச்சி அந்த அளவுக்கு இன்னும் முன்னேற்றம் அடையல அப்படிங்கிற
இல்ல, அதுக்கான விளக்கங்களை நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நேரு அவர்களும் அதே போல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அவர்களும் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். போற இடத்துல சொல்லலாம் சார், எதை வேணாலும் சொல்லலாம். ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கலைன்னாக்க போய் அந்த இதை பாருங்க. அந்த பேருந்து நிலையம் இருக்குது திருச்சியில, பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் பார்த்தா அறுநூறு எழுநூறு கோடிக்கு மேலை நாட்டுல இருக்கிற அளவுக்கான வசதிகளை அதையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு இருக்கிறதெல்லாம் பண்ணியிருக்கு. அதையும் பார்த்துட்டு ஒண்ணுமே இல்லைனாக்கா அவங்க சொல்றதை சொல்லிக்கிட்டா இருப்பான்.
இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு முனைப்புகள் இருக்கு. ஒவ்வொரு விஷயமா நீங்க நெடுஞ்சாலைகள்ல ஃபுல்லாமே வந்து இந்தியமும் வேர்பலகைகள் வச்சிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது அவங்க பண்றதுதான் பண்றாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கப்ப நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சில இடங்கள்ல எல்லாம் அந்த இந்திய எழுத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஆக இப்படி மக்களை சீண்டுகின்ற காரியத்தை, தமிழர்களுடைய உணர்வுகளை ஆஹ் சீண்டி பார்க்கின்ற அந்த காரியத்தை ஒன்றிய அரசு இனிமேலாவது நிறுத்திக் கொள்வது நலமாக இருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரையில இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தாலும் கூட தேசிய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய முதலமைச்சராக இந்த அரசுக்கு தர்ற மாதிரி இந்த முதலமைச்சருக்கு தர்ற மாதிரி நெருக்கடியை வேற எந்த மாநிலத்திலையும் தர்றதில்லை. ஆனாலும் கூட இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி நீங்க எடுத்துக்கோங்க, இரட்டை இலக்கை எப்போ வந்தது? திமுக ஆட்சி காலத்துல கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்துல அப்போ வந்தது. அது பத்து சதவீதம் என்ற இலக்கு. இப்ப பதினொன்னு புள்ளிக்கு மேல உயர்ந்து இருக்குதுனாக்க இன்னும் நீங்க ஒன்றிய அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா அந்த அரசை வழிநடத்தி செல்கிறார். ஆகவே கூடுதலான நிதியை நாங்க தர்றோம்னு நீங்க வந்து தர வேண்டிய கூடுதலா கூட தர வேண்டியதில்லை, நமக்கு தர வேண்டிய நியாயமான நிதியை தந்தாலே இன்னைக்கு தமிழ்நாட்டை எங்கேயோ கொண்டு போலாமே.
ஆக இவ்வளவு தடைகளை ஒன்றிய அரசு, மோடி அரசு தமிழர்களை வஞ்சிக்கின்ற அந்த காரியத்தை நிதிகளை தர, முறையான நிதிகளை தர மறுக்கின்ற கட்டத்திலும் தமிழகத்தை முதன்மையான மாநிலமாக மாக்கி மாற்றி இருக்கின்ற ஓயாத உழைப்புக்கு சொந்தக்காரரான நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் தொடர்ந்து பேராதரவு தருவதற்கு தயாராக இருக்கிறார். அத
எடப்பாடி ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் கூட்டத்துக்கு நியாய விலை நியாய விலைக்கடை மூலம் வந்து தீபாவளிக்கு வந்து வந்தவொடனே சேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
சார், அவர் வந்தா கொடுக்குறோம்னு சொல்றார் சார்.
சார், நாம எதுவும் என்ன அதாவது இருநூத்தி பத்து சீட்டு ஜெயிப்புன்னு சொல்லியிருக்காரு சார்.
அவர் வந்தா பாத்துக்கலாம். ஆஹ் அவர் இருநூத்தி பத்துங்கிறாரு, இவர் ஒண்ணுமே செய்யலைங்கிறாரு.
சார், தற்போது நம்ம தீபாவளிக்கு எதுவும் ஏன்னா சே- சேலைங்கிறது மக்கள் வந்து எதிர்பார்க்கறது ஒண்ணு. அது எதுவும் நம்ம
சார், அதெல்லாம் அறிவிக்கிற இடத்துல நான் இல்லை. அறிவிக்க வேண்டியது முதலமைச்சர் அறிவிப்பாங்க. செயல்படுத்தாத அறிவிச்சாங்கன்னா செயல்படுத்துறது நம்ம. அதுல ஒண்ணு.